நம்ம பசிக்கு அந்த நேரத்துக்கு சாப்பாடு யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் நமக்கு கடவுளாக தெரிவாங்க. குறிப்பாக பயணத்தின் போதெல்லாம் நல்ல தரமான சாப்பாட்டை ரொம்ப குறைவான விலைக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்க தாங்க நமக்கு கடவுள். அறம் அறக்கட்டளை சார்பில் ஈரோடு மாவட்டமுங்க கொடுமுடி பஸ் நிலையத்துக்கு பக்கத்திலேயே அறம் அறக்கட்டளை சார்பில் ஒரு உணவகம் இருக்குது. அதே மாதிரிங்க ஈரோடு மாவட்டமுங்க சோழர் தாண்டி போனோம்னா கணபதி வளையமுங்க. இந்த பகுதியில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அங்கேயும் அறம் அறக்கட்டளை சார்பில் ஒரு உணவகம் இருக்குதுங்க. ஒரே ஒரு இருபது ரூபாய்க்கு மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அளவில்லா சாப்பாடு. ஒருத்தர் எவ்வளோ வேணாலும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கலாமுங்க. ஒரே ஒரு இருபது ரூபா தானுங்க. குறிப்பாக கொடுமுடி சுற்றுலாத்தலங்கிறனால அங்கே வரக்கூடிய கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், அந்த பகுதியில் கரூர் பா மாவட்டத்துக்கு போகக்கூடிய பக்தர்கள், குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகள்லாம் மத்தியான நேரம் வந்துங்க ஒரு இருபது ரூபாய் கொடுத்துட்டு அவ்வளோ அருமையாக சாப்பிட்டு போகிறாங்க. சாம்பார், ரசம், மோர், பொரியலுங்க. அந்த சாம்பார் பாருங்கள், ஒரு நாளைக்கு துவரம்பருப்பு சாம்பார், ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பை அப்படியே குழம்பு மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நான் அண்ணனும் சாப்பிட போயிருந்தோமுங்க. மோர் குழம்புங்க, பருப்பு குழம்பு பதிலாக மோர் குழம்பு, ரசம், மோருன்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. ரெகுலராக வேலைக்கு போகிறவங்களாம் இங்கே வந்து ரசித்து ருசித்து எவ்வளோ வேணாலும் ஒரே ஒரு இருபது ரூபாய்க்கு சாப்பிட்டு போகிறாங்க. நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த மாதிரி இடங்களை தேடி தேடி நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலில் ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணுறோம். நல்ல நல்ல தகவலாக நல்ல விஷயங்களை இந்த மாதிரி நல்ல காரியங்களை பண்ணுறவங்களுக்கு அது ஒரு ஊக்குவிப்பாக இருக்குமுங்க. இந்த தகவல் நாலு பேர்த்துக்கு போய் சேருமுங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாகவும் அமையும். ரெண்டாவது, இந்த வழியாக பயணம் பண்ணுறவங்களா ஒரு இருபது ரூபாய்க்கு இவ்வளவு அருமையாக சுவையாக சமையல் சாப்பாடு போடுறாங்களா, நாமளும் அந்த வழியாக போகும்போது ஒரு நாளைக்கு நின்று இருபது ரூபா கொடுத்து சாப்பிட்டு போகலாம்னு ஒரு எண்ணம் வருமுங்க. அதனாலங்க நம்ம சேனலைங்க மறக்காமங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒவ்வொரு லைக்குமே நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்க. நாம் நல்லா வீடியோ பண்ணோம், நம்ம சேனல் நிறையா பார்க்குறாங்க, இந்த தகவல் நாலு பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நினச்சிக்கிறோம். அதனால் மறக்காமல் அந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் விவசாயத்தில் ஆரம்பிச்சுங்க உணவு வரைக்குங்க நல்ல நல்ல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டுங்க நீங்கள் இந்த கடையில் போய் சாப்பிடும்போது நாங்கள் Erode Nantha's Vlog YouTube channel பார்த்துட்டு தான் வந்தோம்னு சொல்லி நீங்கள் சொல்லிவிட்டு சாப்பிட்டு வாங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றிங்க, வணக்கமுங்க.